ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். இந்த சாயப்பாவை நம்பினால் 4 நிமிடம் கேள். நீ துக்கப்படுவதால் எதுவும் உடனடியாக மாறப்போவதில்லை. வாழ்க்கையில் எதுவும் இன்பமாக தோன்றும், எதுவும் இன்பமல்ல துன்பம் என்று நினை வருந்துவதும் எதுவும் நிலையான துன்பம் அல்ல. நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. நீ கால் வைக்கும் எல்லா தீய சக்திகளில் இருந்தும் நிச்சயமாக உன்னை காத்து வருகின்றேன். எங்கே நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டுதானே இருக்கிறேன் என்கிறாய். வாழ்வில் நடந்த சில நல்லதொரு விஷயங்களை நினைவுபடுத்தினால் புரியும் உனக்கு, நான் எங்கெல்லாம் உனக்கு காத்திருந்தேன் என்று. இப்போது நீ அனுபவித்து உன் கர்மவினை அதையும் சீர்படுத்தவே நான் இருக்கின்றேன். உன் இரக்க குணம் இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத உன் மனம் நீதி நேர்மையை பின்பற்றி செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் நான் கஷ்டப்படுகிறேன் என்று நினைக்கிறாய். கெட்டவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கும்போது நல்லதையே நினைத்து நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்கிறாய்? என் செல்லப்பிள்ளையே, இப்படித்தான் நல்லவர்கள் பலரும் இந்த பிரபஞ்சத்தில் இப்படித்தான் புலம்பிக் கொண்டே இருக்கிறார்கள். இது இன்றோ நேற்றோ அல்ல, பல காலம் காலமாய் நல்லவர்கள் புலம்பும் தொடர்கதை இதுதான். நல்ல குணம் கொண்ட நீ எஞ்சியுள்ள உன் கர்ம வினைகளை தீர்த்துவிட்டு முற்றிலும் சந்தோஷத்தையும் முக்தியையும் பெறுவதற்கு கஷ்டத்தை இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதனால் கெட்டவர்கள் இப்போது நல்லவர்களாக இருப்பது போல் தெரியும். அவர்களுடைய கர்மகாலம் இதோ மோசமானதாகவும் கோரமானதாகவும் அமையும். ஆகவே நீயும் உன் வாழ்வில் அப்படிப்பட்டவர்கள் துயரங்களை பார்த்து இருப்பாய். அதனால் முதலில் இந்த கஷ்டங்களை சமாளிக்க முடியும் என்று நினை. சோர்வு உனக்கு எதற்கு? இது உன்னை பலப்படுத்தி சிந்தனையை வளர்க்கும், செயலை வளப்படுத்தும், மந்த புத்தியை போக்கும். பிறகு நீ திறம்பட செயல்படுவாய். உன் துன்பங்கள் எல்லாம் முடிவு வரும், முடிவு பெற்றுவிடும். உன் வாழ்நாளில் நல்ல பேருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். சில நேரங்களில் என்னிடமே கேட்பாய், எப்போது எனது துயரங்கள் தீரப்போகிறது, இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று. உன் மனம் வாடுகிறது எனக்கு நன்றாக தெரிகிறது. இதோ இங்கோ வந்திருக்கிறேன், இதோ உனது அருகில்தான் இருக்கிறேன். நீ தூங்கும் போதும் ஓய்வெடுக்கும் போதும் பலவிதமான பணிகளை செய்யும் பொழுதும் உனக்கு முன்பாக இந்த சாயப்பா அமர்ந்திருக்கிறேன்.
நீ திரும்பும் திசையெல்லாம் உன்னோடு தான் இருக்கிறேன். உன்னை சுற்றி உள்ள ஒவ்வொரு ஜீவராசிகளுடனும் சூழ்ந்துதான் இருக்கிறேன். ஏன் உன்னுள் இருக்கின்றேன், உன் நிழலாக இருக்கின்றேன், உன்னுடைய வீட்டில்தான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். சிலையாக ஓவியமாக நான் இருக்கிறேன். என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. ஆம், என்னுடைய அற்புதமான குரல் உன்னுடைய செவிகளில் கேட்கப் போகிறது. அப்போது நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து கொள்வாய். என்னை அப்போதுதான் முழுவதுமாக உணர்ந்து கொள்வாய். என் செல்லமே, புரிந்து கொள்வாய். நான் உன்னுடனே இருக்கும்போது ஏன் பயந்து ஓடுகிறாய்? எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை. நான் உனது நிழலாக இருக்கும்போது எதற்கு கவலைப்பட வேண்டும்? உனது வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்கக்கூடாதது எல்லாம் நடந்ததோ அதெல்லாம் நடந்து முடிந்து விட்டது. இனி நடப்பதெல்லாம் நன்மையாகவே இருக்கும். இனி எதையும் நினைத்து துன்புறுத்த தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. பிறர் மீது நீ காட்டும் அன்பு, உனது சிந்தனை, நடவடிக்கைகள் பற்றி எல்லாவற்றினாலும் பெருமையை நீ உணர்த்தித்தான் இருக்கின்றாய். இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் ஒரு சிறு குறைகள் உள்ளது. அதை உன் சாயப்பா உன்னிடம் சுட்டி காட்டுகிறேன். அவற்றை நீ உடனே கைவிட வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி. முடிந்தவரை உனக்கு என்ன உதவி தேவைப்படுகிறதோ அந்த உதவியை அவர்களுக்கு செய். உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் நேர்மையை கடைபிடிக்க வேண்டும். அதுவே தர்மம். நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயமாக உன்னை தர்மம் தலைகாக்கும். எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி வெல்பவனே வாழ்வில் நிச்சயம் வெற்றி அடைகிறான். ஆகவே நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்பட்டால் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகவே உன் பின் தொடர்ந்து நிழலாக வரும். அதை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை மட்டுமே தரும். செல்லப்பிள்ளையே, வெறுப்பு என்பதை நீ வெறுப்பாக பார். அனைவரையும் நேசித்து மகிழ். நிதானத்தை கடைபிடிக்கிறாய், நல்லது. உன்னுடைய சின்ன சின்ன கோபம், அகங்காரத்தை தூக்கி எறிந்துவிடு. ஏதோ ஒரு சமயத்தில் தடுமாறி வார்த்தையை கொட்டி விடுகிறாய். சந்தேகம், அதை நிச்சயமாக சந்தேகப்படக்கூடாது. கோபத்தினால் நிறைய பேரை இழக்க நேரிடும். உன்னுடைய கடந்த காலமும் நிகழ்காலமும் எனக்கு தெரியாது என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் எதிர்காலத்தை நிர்ணயிப்பவனே இந்த சாயப்பா நான் தானே. கோபம், கடுஞ்சொற்கள் வேண்டாம். பொறுத்து போ. உன் மனதை லேசாக்கிக்கொள். நிச்சயமாக நீ நன்றாக இருப்பாய். நீ எந்த திசை நோக்கினாலும் உனக்கான கதவுகள் மூடப்பட்டிருப்பதை போல் நீ உணர்ந்து கொண்டிருக்கிறாய். சாயப்பா உன்னை வணங்கியும் உன்னை சரணடைந்தும் பிரச்சனைகள் இன்னும் குறையவில்லை, தேவைகள் இன்னும் பூர்த்தியாகவில்லை. இன்றைய தினத்தை விட வரும் நாட்கள் இன்னும் கடினமாகவே சென்று கொண்டிருக்கிறதே. ஏன் சாயப்பா எனக்கு மட்டும் இப்படி இந்த நிலை என மனதிற்குள்ளேயே பல கேள்விகளை என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய்.
என் செல்லமே, உன் மனதில் நீ கொண்டுள்ள கேள்விகளுக்கான விடைகளை, அனுபவங்களை பெற்றுத்தரும். உன் சாயப்பா உன்னை வணங்கிய நாள் முதலில் சோதனைகள் மேல் சோதனைகள் வருகிறது, என்னால் தாங்க முடியவில்லை, சமாளிக்க முடியவில்லை என்று மன்றாடுகிறாய். உன் வலிகளும் வேதனைகளும் எனக்கு புரியாமல் இல்லை. உனக்கு வரவேண்டிய அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். நான் தரும் வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். பெற்றுக்கொள், தயாராக இரு. இதோ உனக்கான நேரம் மிக அருகில் வந்துவிட்டது. இவ்வளவு நாள் நீ அனுபவித்த சோதனைகளுக்கு பலனாக உன் மனம் மகிழ உள்ளது. ஆம் செல்லமே, உன்னை வணங்கியது போதும், என் பிரச்சனைகள் தீரவில்லை என்று என் மீதான வெறுப்பு எல்லாவற்றையும் ஓரங்கட்டி விடு. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. வாய்ப்பை பயன்படுத்திக்கொள். ஆம் செல்லமே, அதே நேரத்தில் வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது சற்று கடினமாகத்தான் இருக்கும். தன்னம்பிக்கையோடு அதனை நீ கடந்து சென்று விட்டாய் என்றால் நிச்சயம் உன்னுடைய துன்பத்திற்கு பின் இன்பம் மிக பெரியதாக இருக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சாயப்பா உன்னுடன் இருக்கிறார், என்னை தனியாக விடமாட்டார் என்பதை தீர்க்கமாக நம்ப வேண்டும். உனக்கான நல்வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. ஆரம்பித்து விட்டதை, ஆரம்பமாகிவிட்டது என்று அல்ல, ஆரம்பித்து விட்டேன். உன்னுடைய கண்ணீர்கள் கடந்த காலமாக போகிறது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய் என் செல்லமே. உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் உன் சாயப்பா நான் துணையாக நிற்பேன். உன்னுடைய வாழ்வில் முன்னேறப் போகிறாய். உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் வாழ்க்கையிலும் உன்னை நிச்சயமாக சூழ்ந்திருப்பேன். ஆம், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.